Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் பெட்ரூமில் இருக்கிற Balcony வந்து கொஞ்சம் க்ளீன் பண்ணிவிட்டு நீட்டாக அரேஞ்ச் பண்ணலான்னு இருக்கேன். பிளான்ட்ஸ்லாம் வச்சு ரொம்ப டஸ்ட் ஆகிடுச்சி, அதெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். நான் எப்போவுமே சொல்கிறதா, நம்ம இருக்கிற இடத்த வந்து நீட் அண்ட் க்ளீனாக வச்சா நமக்கு வந்து மைண்ட் பீஸ்ஃபுல்லாக இருக்கும். அதையும் கொஞ்சம் டெக்கரேட் பண்ணி வச்சா பார்க்கவும் நல்லாயிருக்கும், ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக இருக்கும். க்ளீன் பண்ணி முடிச்சாச்சு. முடிச்சு எல்லாம் ட்ரை ஆகிடுச்சி. இப்போ நம்ம பிளான்ட்ஸ்லாம் அரேஞ்ச் பண்ணிக்கலாம். இப்போ சின்ன ஒரு DIY செய்யலான் இருக்கேன். ஹேங்கிங் தான். இந்த மாதிரி ஒரு த்ரெட் எடுத்துக்கோங்க. லாங் த்ரெட் வந்து ஒரு 3 லேயர் இருக்க மாதிரி எடுத்துகிட்டு மேலே ஒரு நாட் போட்டுக்கோங்க. 3 லேயர் வர மாதிரி நாட் போட்டுக்கணும். அது ரொம்ப சிம்பிள் தான். அவங்களோட ஐடியாஸ் வச்சு நம்ம வந்து வீட்டை டெக்கரேட் பண்ணி வச்சுக்கணும். அப்படி தான் நம்ம ஹேங்கிங் வந்து இந்த ஏசியோட அவுட்புட்டில் தான் ஹேங் பண்ண போகிறேன். நல்லா கட்டியாச்சு. நம்மகிட்ட இருக்கிற வேஸ்ட்டு இந்த பாக்ஸ்லாம் வந்து ஹோட்டல்ஸில் வாங்குவோம்ல, இந்த வேஸ்ட் பாக்ஸோட மூடி தான் அது. அதை தான் வச்சுருக்கேன். இந்த மூடியில் வந்து 3 ஹோல் போட்டு அதில் டைட் பண்ணிட்டேன் த்ரெட்டு. அப்படியே வச்சா வந்து கீழே விழுந்துட்டு. DIY பாட் ஹேங்கிங் சூப்பராக வந்திருக்கு. ரொம்பவே அழகாக இருந்தது பார்க்கறதுக்கு. நீங்களும் அதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். உங்களுடைய கார்டனை வந்து நீங்களே உங்களோட ஐடியாஸை வச்சு டெக்கரேட் பண்ணிக்கலாம். Balcony மேக் ஓவர் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா Elza's Home subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் பார்க்குறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் அப் டு எண்டு வரையும் பாருங்கள். Thanks for வாட்சிங்.